நல்ல மழை பெய்தது. ஊர் குளம் நிறைந்தது. எல்லாருக்கும் சந்தோஷம். குட்டி ஆடு வந்தது. குளத்து நீரில் குதித்தது. குதித்து ஆட்டம் போட்டது. மாடு ஒன்று வந்தது. குளத்து நீரைக் குடித்தது. தாகம் தீர்ந்து போனது. நாரைக் கூட்டம் வந்தது. தண்ணீர் மேலே பறந்தது. மீனைக் கவ்விச் சென்றது. தட்டான் ஒன்று வந்தது. நூறு முட்டை போட்டது. சுற்றிச் சுற்றிப் பறந்தது. கழுதை ஒன்று வந்தது. குளத்தில் முகம் பார்த்தது. நான் அழகு என்றது. தவளை ஒன்று வந்தது. நாக்கை நீட்டிப் பிடித்தது. பூச்சிகளைத் தின்றது.
தண்ணீர் பாம்பு வந்தது. மீன் குஞ்சைப் பார்த்தது. லபக் விழுங்கி விட்டது. நீர்க் கோழி வந்தது. குளத்துக்கரை பாசியைக் கொத்தி கொத்தித் தின்றது. நண்டு ஒன்று வந்தது. ஓடு இல்லா நத்தையே ஒரே பிடி பிடித்தது. வெள்ளைக் கொக்கு வந்தது. ஒரு காலில் நின்றது. மீனைக் கொத்தித் தின்றது. குட்டிப் பையன் ஒருவன் தூண்டில் எடுத்து வந்தான். கெண்டை மீன் பிடித்தான். மூன்று தெருப்பெண்கள் துணி துவைக்க வந்தனர். தோம் தோம் தோம்.
தாத்தா ஒருவர் வந்தார். ஆறு வயது பேத்திக்கு நீச்சல் பழகித் தந்தார். பெரிய யானை வந்தது. தண்ணீரை உறிஞ்சியது. பூஸ் எனத் தெளித்தது. உங்க ஊர் பக்கத்தில் குளம் இருந்தா போங்க, பார்த்த கதை சொல்லுங்க.